இப்ப வர மாட்டேன். எஸ் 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 சார்பா அண்ணா எஸ் எஸ் சார்பா ஒரு டைனிங் டேபிள்
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஆடு அருமை அருமை
அழகா அழகா சூப்பர் காலங்க.
சூப்பர் மாடு.
அருமையான காலை தெரிக்க விடுது. டீ உடையபடி களமே அதிலிருந்து முடிஞ்சா பிடிச்சுப்பார். ஒருத்தர் பிடிச்சுப்பார். ஆத்தாரியாத்தை தெரிக்க விடுதுங்க. நொறுக்கி எடுக்குது. எப்ப ஐயோ அப்பா கலக்கி எடுக்குது. முடிஞ்சா பிடிச்சுப்பார். ஆஹா ஆஹா நொறுக்கி எடுக்குது. காலை சூப்பர் காலங்க. முடிஞ்சா பிடிச்சுப்பார். எல்லா மருத்துவமனை டாக்டர் கலையரசன் வழங்கும் ஒரு அண்டா பிடிச்சுப்பார். அழகா அழகா சூப்பர் மாடுங்க. ஆத்தாரியாத்தை அழகா பிடிச்சுப்பார். டீ உடையாபடி களமே அதிர்து. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கலையரசன் டாக்டர் சார்பாக ஒரு அண்டா. அண்டா வாங்கிட்டு போங்க.
ராஜாளி கவுண்டமட்டி டி நல்லேந்திரன் மாடுப்பா. அண்ணே கண்ணுக்குட்டி வந்தா கொடுத்தாருங்கண்ணே. ராஜாளி கவுண்டமட்டி டி நல்லேந்திரன் மாடு புடிச்சுப்பார். ஒருத்தர் மட்டும் வீர தமிழ பெண்மணி கொண்டாந்து அவுக்கிறாங்க. புடிச்சுப்பார். டி நல்லேந்திரன் ராஜாளி கவுண்டமட்டி நல்லேந்திரன் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
பாப்பா பத்து பரிசு வாங்கி
செவலூர் மணிக்கோட்டு மாடுப்பா. கெட்டு பேரவை நவலூர் மாந்தோப்பு கண்ணன் மாடு நாயகன்பா. விட்றா விட்டுறாத. ஜேசிபி இருத்தி மூணு சதீஷ் வழங்கும் ஒரு அண்டா விட்டுறாத. நல்ல காலை நல்ல வீரர் மாடும் நல்ல முயற்சி பண்றது வீரர் அதை விட சூப்பர். விட்டுறா விட்டுறா. இந்த உருப்படி மட்டும் மாடுபடி வீரர் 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 வெற்றி பெற்றா இருப்பான். செங்கலாக்குடி பால ஆடியோஸ் பேரிகார்டு மாடுப்பா. செங்கலாக்குடி பால ஆடியோஸ் பேரிகார்டு மாடு.
தம்பி அறுபது
இப்ப தம்பி கொஞ்சம் வெளில போப்பா.
ஜேசிபி சதீஷ் சதீஷ் எடுத்து போக ஒரு அண்டா.
திருச்சி ஆலம்பட்டி ஸ்டீபன் மாடுப்பா.
மாடு அறுபது சுத்து மாடுப்பா.
புரிஞ்சு ஒருத்தர் மட்டும்.
சுத்து மாடு சுத்து மாடுப்பா.
திருச்சி ஆலம்பட்டி ஸ்டீபன் மாடு. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒருத்தர் பிடித்த அழகு பூனப்பட்டி தாஸ் மாடுப்பா. விட்டுறா விட்டுற. அருமையான காலை அருமையான வீரர். விட்டுறா விட்டுற. நல்ல காலை நல்ல வீரர். மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
ஒரு பானை ஒண்ணுப்பா. சுக ஆஸ்பத்திரி சார்பா ஒரு பானை. தம்பி ஒரு எமர்ஜென்சி தூக்கிட்டு போங்கப்பா. இப்ப வாலண்டியர்ஸ் அந்த பையனுக்கு ஒரு காயம் பட்டிருக்கு.
தம்பி, இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாப்பா, அந்த மஞ்சள் டீஷர்ட் சார், அந்த எமர்ஜென்சி எக்ஸிட் கொஞ்சம் ஓபன் பண்ணுங்க
வாலண்டியர்ஸ் என்ன பண்ற? போடா கீழே ரெண்டு பேரும் போ.
சார். ஏய் தம்பி, காயம் போட்டு
வேலை தம்பி எங்க தம்பி சந்தோஷ். அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். இபி சங்கர் நினைவாக இபி குமார் மாடு வீரா. புரிஞ்சுப்பார் புரிஞ்சுப்பார். ஒருத்தர் மட்டும் புரிஞ்சுப்பார்.
சுக மருத்துவமனை சார்பா ஒரு அண்டாப்பா. சுக மருத்துவமனை சார்பா வர மாட்டேன் ஒரு அண்டா.
எப்ப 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 நீங்க வாங்கினா வந்து சீக்கிரம் வந்துட்டாங்க.
சுக மருத்துவமனை சார்பா அண்டா.
மாடு சூப்பர் மாடு.
பெற்றதுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் முள்ளிப்பாடி முனீஸ்வரன் மாடுப்பா.
மாடு ரிட்டர்ன் வருது பாரு, மாடு மாட பாரு.
திண்டுக்கல் மாவட்டம் முள்ளிப்பாடி முனீஸ்வரன் மாடுப்பா. ஒருத்தர் மட்டும் பிடிச்சுப்பார். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் வீர தமிழச்சி மணப்பாறை வீர தமிழச்சி மணப்பாறை மரியம் பிரதர்ஸ் மாடு. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி சேர்ப்பாத மாடுப்பா. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும்
லோடுமேன் சார்பா ஒரு அண்டா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
டிபிசி லோடுமேன் சார்பா ஒரு அண்டா. லோடுமேன் டிபிசி லோடுமேன் சார்பா அண்டா வாங்கிட்டு போ, அண்டா வாங்கிட்டு போ.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
அடுத்து வர்ற மாடு கே எஸ் எம் இருளப்ப தேவர் மாடு. புரிஞ்சுப்பார். கே எஸ் எம் இருளப்ப தேவர் மாடு. ஒன்றிய கழக செயலாளர் என எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டாப்பா, ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும். அடுத்து கல்லை மோகன் மாடுப்பா. கல்லை மோகன் மாடு.
சதீஷ் ஜேசிபி ஜேசிபி சதீஷ் சார்பா ஒரு அண்டா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். புரிஞ்சு பாரு, ஒருத்தர் மட்டும் புடி. ஸ்டேஜில் தேவையில்லாத நபர்கள் இறங்குங்க. விழா கமிட்டி தவிர அரசு அலுவலர்கள் தவிர ஸ்டேஜில் தேவையில்லாத நபர்கள் கீழே இறங்கிருங்க. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஐயா ரொம்ப ஓவர் கூட்டம் ஆயிட்டு இருக்கு.
குதிரை குத்திப்படி பால்கார் செல்ல நினைவு மாடு வீரா. புரிஞ்சு பாரு,
இப்ப வர்ற மாட்டுக்கு டாக்டர் கலையரசன் சார்பா ஒரு அண்டா. சிந்துஜா மருத்துவமனை டாக்டர் கலையரசன் சார்பா ஒரு அண்டா.
ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்ட செயலாளர் ஆனால் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி சேர்ந்த மாடு seven rose Indian army kabaddi குழு மாடு Maya. Seven rose Indian army kabaddi குழு மாடு மாயா. ஒன்றிய கழக செயலாளர் இளைஞர் எழுச்சி நாயகன் ஆனால் எஸ் எஸ் ஆரோக்கிய Muthurampatti S C John brothers மாடு விஜே பிரதர்ஸ் மாடு.
டாக்டர் கலையரசன் சார்பா ஒரு அண்டா. சிந்துஜா சிந்துஜா ஹாஸ்பிட்டல் கலையரசன் சார்பா ஒரு அண்டா.
அழகு அழகு சூப்பர் மாடுங்க.
அருமையான மாடு மாடு மாடு.
அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடுங்க. ஒன்றிய கழக செயலாளர் இளைஞர்களின் எழுச்சி ஆரோக்கியசாமி சேர்ந்த மாடு முத்துப்படையம்பட்டி மனோஜ் நினைவாக மாடுபிடி வீரர் ரோசன் மாடுப்பா. மனோஜ் நினைவாக முத்துப்படையம்பட்டி மாடுபிடி வீரர் ரோசன் மாடு. புரிஞ்சுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் திண்டுக்கல் மாவட்டம் வடக்கியூர் ட்ரீம் பாய்ஸ் மாடுப்பா.
ஜேசிபி சதீஷ் சார்பா ஒரு அண்டாப்பா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஜேசிபி சதீஷ் சார்பா ஒரு அண்டா.
ஒன்றிய கழக செயலாளர் மாடு மா இடையப்பட்டி பழனிசாமி பூசாரி மாடுப்பான். மா இடையப்பட்டி பழனிசாமி பூசாரி மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய திவ்யா தலைக்குடி பிஆர்பி கஸ்தூரி மாடு நரசிம்மாப்பா.
நரசிம்மா பிடிப்பார். ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். வீரரா காலம் ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச தொட்டுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
இப்படி கலையரசன் சார்பா ஒரு அண்டா, டாக்டர் கலையரசன் சார்பா ஒரு அண்டா.
சுப்பிரமணிய மேஸ்திரி மாடு. ஒன்றிய செயலாளர், ஒன்றிய கவுன்சிலர், ஒன்றிய கழக செயலாளர் ஆனால் எஸ் ஐ ஆரோக்கியம் சேர்ந்த மாடு. ராதாரி கவுண்டபடி சுப்பிரமணிய மேஸ்திரி மாடுப்பா. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ஐ ஆரோக்கியம் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
இப்ப இதுக்கு தூக்குவாளி
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று வேங்கூர் படையப்ப மாடு காளி. வட்டாட்சியர் மூர்த்தி சேர்ந்த மாடு. துறையூர் கார்த்திக் மாடு. தானப்பா மாசி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் மாடு.
முறுக்கு மனோகர் சார்பா ஒரு குக்கர்ப்பா.
தொழிலதிபர் சுப்பிரமணியன் சேர்ந்த மாடு. மதுரை மாவட்டம் கே புதூர் ஏசி பாண்டி மாடுப்பா. நான் கே புதூர் ஏசி பாண்டி மாடு.
அண்டா டாக்டர் கலையரசன் சார்பா ஒரு அண்டா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
கலையரசன் சார்பா ஒரு அண்டா. போன மாட்டுக்கு கலையரசன் சார்பா ஒரு அண்டா வாங்கிட்டு போங்க.
மணப்பாறை மணப்பாறை மிலிட்டரி சிமியன் மாடு மிஸ்டர் பிளாக்பா.
மாட்டுக்கார வாங்கிட்டு போங்க.
டாக்டர் கலையரசன் சிந்துஜா மருத்துவமனை வழங்கும் ஒரு ஆண்டா மாடு வெற்றி பெற்று.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாவீரன் கிச்சா நினைவாக மருது புரிஞ்சுப்பார்.
நான் எஸ்ஏ சார்பா
ஒருத்தர் மட்டும் பிரதர் கொஞ்ச நேரம் வெளியில போயிருங்க. மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. கொஞ்ச நேரம் வெளியில போயிருங்க.
நான் எஸ்ஏ சார்பா ஒரு டைனிங் டேபிள் பா.
ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். டெல்லி தேவர் மாடு புஸ்கி நினைவுக்குள் வழங்கும் ஒரு டீப்பாய். புரிஞ்சுப்பார் புரிஞ்சுப்பார் புரிஞ்சுப்பார். ஆத்தரையோட அழகு அழகா தெரிக்க விடுது. களமே அதிலிருந்து டீ உடையபடி களமே அதிலிருந்து முடிஞ்ச முடிப்பார்.
ஒரு அண்டா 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 எஸ்பி
ஒருத்தர் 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 மாடு சூப்பர் காலை அருமையான காலை.
அண்டா ஒரு அண்டா போடு.
எஸ்பி எட்டு மாடு ஜேசிபி சர்வீஸ் வழங்கும் ஒரு அண்டா காலை. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டீ
வேங்கூர் ஆதி மாடு வேங்கை அப்புப்பா.
ஒரு அண்டா அண்டாப்பா போடு. கலையரசன் சிந்துஜா டாக்டர் சார்பா ஒரு அண்டா.
டீ டீ தானே சொல்றேன். டி உடையாப்பட்டி நட்பின் சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டராஜம் டி உடையாப்பட்டி. புரிஞ்சுப்பா.
இப்ப வர மாட்டேன். எஸ்எஸ் எஸ்எஸ் சார்பா அண்ணா எஸ்எஸ் சார்பா ஒரு டைனிங் டேபிள்.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஆடு அருமை அருமைப்பா மாடு.
அழகு அழகா சூப்பர் காலங்க.
சூப்பர் மாடு.
அருமையான காலை தெரிக்க விடுது. டி உடையாப்பட்டி களமே அதிலிருந்து முடிஞ்சா பிடிச்சுப்பார். ஒருத்தர் பிடிச்சுப்பார். ஆத்தாரியாவது தெரிக்க விடுதுங்க. நொறுக்கி எடுக்குது. எப்ப ஐயோ அப்பா கலக்கி எடுக்குது. முடிஞ்சா பிடிச்சுப்பார். ஆஹா ஆஹா நொறுக்கி எடுக்குது. காலை சூப்பர் காலங்க. முடிஞ்சா பிடிச்சுப்பார். எல்லாத்துக்கும் சமத விட்டு இருக்கு. முடிஞ்ச தொட்டுப்பார். காலை வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற சொன்னா
அறிவிக்கப்பட்ட அப்புறம் பிடிக்கக்கூடாது தம்பி. தம்பி வெற்றி பெற்ற அறிவிக்கப்பட்ட அப்புறம் பிடிக்கக்கூடாது. மாடை விட்டு.
மாடு.
அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறம் பிடிக்க கூடாது தம்பி.
காலை வெற்றி பெற்றது. காலை கொடுத்த ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெற்றி பெற்ற பாஞ்சிடாங்க.
தம்பி மாடு வெற்றி பெற்ற அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தொடக்கூடாது மாட்டை. மாட்டை விட்டுரு
காலை வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் இளைஞரணி எழுச்சி நாயகன் அண்ணன் எஸ் ஐ ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங்
தம்பி. அறுபத்தி ஒண்ணு வெளியில போ.
மாட்டை விட்டுப்பா, மாடு வெற்றி பெற்றுச்சு, மாட்டை விட்டு.
டேபிள்.
தம்பி அறுபத்தி ஒண்ணு விட்டு இல்லைன்னா வெளியில போயிடும் நீ.
இல்ல இல்ல விடுங்க விடுங்க. அது பாஞ்சிட்டா வெற்றி பெற்ற சொன்னோட பாஞ்சிட்டு அவன் மேலேயும் தப்பு இல்லை, விட்டுருங்க.
அந்த போற மாட்டை
மாடு வெற்றி பெற்ற பின்னாடி போற மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க. பின்னாடி போற மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க. ஜேசிபி எர்த் மூவர் சதீஷ் வழங்கும் ஒரு அண்டா.
நீங்களும் யாருப்பா? வண்டியை நிப்பாட்டுன.
சேவலூர் மணிக்கவுண்டர் மாடுப்பா. மணப்பாறைக்கு புகழ் பெற்ற சேவலூர் மணிக்கவுண்டர் மாடு பிடிப்பார். மணப்பாறைக்கு புகழ் பெற்ற சேவலூர் மணிக்கவுண்டர் மாடுப்பா.
போங்க மாடு போட்டு கனெக்ஷன்
அழகு அழகு பறக்க விடுது.
அண்டா அண்டா இந்துஜா கணேசன் டாக்டர் சார்பா ஒரு அண்டா.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் விட்ற விட்ற சார் கொஞ்சம் வண்டி கடா மாடு. மணப்பாறை கிழக்கு செயலாளர் ஜல்லிக்கட்டு நாயகன் எஸ் ஐ ஆறு கசம் சிறப்பு மாடுப்பா.
ஏப்பா கமிட்டி என்னப்பா பண்றீங்க?
காலை வெற்றி பெற்றிருப்பான்.
ஆம்புலன்ஸ் நிக்குது, அது உள்ள வர்றதுக்கு வழி விடுங்க.
அண்ணே அண்ணே ஆம்புலன்ஸ் வழி விட மாட்டாங்க. ஆம்புலன்ஸ் வழி விட மாட்டாங்க.
அங்க இருக்கிற டூ வீலர் கூட எடுங்க.
ஏப்பா கமிட்டி என்ன பண்றீங்க?
டூ வீலர் கூட எடுத்துட்டு ஆம்புலன்ஸ் உள்ள வர்றதுக்கு வழி விடுங்க.
அண்ணே இந்த மாடு மாடு கொஞ்சம் வெளியேற்றுங்க.
சிமெண்ட் ரோடு, செக்கால சிமெண்ட் ரோடு,
ஏப்பா கமிட்டி உறுப்பினர்
மணப்பாறை நகர்மன்ற தலைவர் கீப்பட்டி புனித சந்தன மாதா கோயில் மாடு.
சிமெண்ட் ரோட்ல டூ வீலர் எதுவும் இருக்க வேண்டாம். டூ வீலர் எடுத்து விட்டா ஆம்புலன்ஸ் வர வழி விடுங்க.
ராஜேந்திரா மாட்டை பிடிப்பா.
அண்ணே இந்த கருப்பு மாடு கொஞ்சம் ஓட்டிட்டு போங்கண்ணே. சூப்பர் காலை காலை வெற்றி பெற்றது. மரவட்டி கடை ராயப்பன் மாடு. இந்த கருப்பு மாடை கொஞ்சம் ஓட்டிட்டு போங்கண்ணே. மாடு பிடிச்சி பாரு, சுத்து பாரு.
அந்த மாடை வந்து ஓட்டுக்கு பாருப்பா.
ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் ஐ ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
இங்க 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 இங்க
ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ஐ ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
பா கமிட்டியை பாத்தீங்களாப்பா ஆம்புலன்ஸா?
விட்றா விட்றா நல்ல காலை நல்ல வீரர்.
ஏய் தம்பி நீ என்ன பண்ற?
ஒரு படி மட்டும்
ஏய் ஏய் வெளியே போயா. ஏய்
என்னடா தம்பி பிடிக்கிறீங்க, டக்குன்னு விடுறீங்க.
தம்பி கருப்பு ஏங்க இங்க வர நீ?
வீரருக்கு பரிசு கொடுக்குறேன். பெரிய குளத்துப்பட்டி இருப்பா. பெரிய குளத்துப்பட்டி அனுசியா டேனியல் மாடு புரிஞ்சுப்பா.
கணேசன் சார்பாக ஒரு அண்டா
பெரிய குளத்துப்பட்டி அனுசியா டேனியல் மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆறு வையம்பட்டி வையம்பட்டி வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் பெயிண்டர் சகாயம் எலிசபெத் சர்பத்த மாடு மாதா கோவில் சஸ்வந்த் மாடுப்பா.
மாடு கொண்டு வர அங்கிட்டு போங்க. ஒரு அண்டா
மாடு வெற்றி பெற்றது.
டூ வீலர்லாம் கொஞ்சம் எடுத்தீங்கன்னா தான் ஆம்புலன்ஸ் உள்ள வர முடியும்.
அந்த மாடு மணி பாஸ்கர்
டூ வீலர் நிப்பாட்டினா அதை எடுத்துருங்க.
கமிட்டி கமிட்டி நம்பர் கிழக்க இருக்கவங்க பாருங்க.
அந்த சிமெண்ட் ரோட்ல இருக்க ஆம்புலன்ஸ்ல கொஞ்சம் போறதுக்கு வழி விடுங்க. இங்க இருக்க வண்டியெல்லாம் கொஞ்சம் எடுத்துருங்க. காலை வெற்றி பெற்றிருப்பான்.
அந்த சிமெண்ட்
பெரிய குளத்துப்பட்டி முன்னாள் பெரிய தனம் டேவிட் சிறில் மாடு புரிஞ்சுப்பார்.
இப்ப சுக மருத்துவமனை சார்பா ஒரு அண்டா.
விட்டா விட்டா நல்ல காலை நல்ல வீரர் சுக மருத்துவமனை வழங்கும் ஒரு அண்டா.
ஏய் மாட்டுக்காரர்
சூப்பர் காலை சூப்பர் வீரர். காலை உரிமையாளர் உதவிங்க, காலை உரிமையாளர் உதவிங்க.
ஏய் மாட்டுக்காரரு அவன் புடிச்சுக்கிறா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். செவலூர் மெக்கானிக் மனோகர் மாடு, செவலூர் மெக்கானிக் மனோகர் மாடு கருப்பு புரிஞ்சுப்பார். செவலூர் மெக்கானிக் மனோகர் மாடு கருப்பு புரிஞ்சுப்பார். மாடு சூப்பர் மாடு தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும். ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஏ ஏ அங்க வாங்கி குமார்.
கூடத்துப்படி சேசுராஜ் மாடு சுல்லான் புரிஞ்சுப்பார். அழகு அழகு விட்டுறா. நல்ல காலை நல்ல வீரர். சூப்பர் காலுங்க.
வேலைக்கு ஒரு மணி கேட்டு
மாடு வெற்றி பெற்றது.
வரலாற்று சிறப்புமிக்க நமது ஜல்லிக்கட்டு விழாவினை சிறப்பான முறையில் காலை முதல் மாலை வரை வர்ணனை செய்த சர்வதேசத்தினுடைய ஜல்லிக்கட்டு வர்ணனையாளர் அண்ணன் செங்குட்டுவன் அவர்கள் சிறிது வேலையின் காரணமாக அவர்கள் செல்றார்கள்.
தம்பி, ஏ தம்பி,
அவர்களுக்கு நன்றி. விழா கமிட்டி சார்பாக நன்றி தெரிவித்துக்கிறோம்.
எப்பா தம்பி, தம்பி ரெண்டு
இந்த விழாவினை காலை முதல் வர்ணனை செய்த ஜல்லிக்கட்டு வர்ணனையாளர் செங்குட்டுவன் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்க.
ஏய் தம்பி, தம்பி என்ன பண்ற?
சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது.
என்ன பண்ற?
தொகுத்து வழங்கி வர்ணனை செய்த சர்வதேச ஜல்லிக்கட்டு வர்ணனையாளர் செங்குட்டுவன் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பேரு?
சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றது.
அவசர வேலை நிமித்தமாக
வீட்டுக்கு வந்த மாடு பி நாகராஜ் மாடுப்பா. மாட்டின் பேர் சண்டியர். மாட்டின் பேர் தொட்டு பாரு. சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. தொட்டு பாரு. அருமையான மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் அருமையான மாடு. அருமையான வீரர். மற்றவங்க தொந்தரவு பண்ணாத. ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் தொந்தரவு பண்ணாத. சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். நல்ல முயற்சி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் பரிசு கொடுத்துறாங்க.
இப்ப சிந்துஜா மருத்துவமனை சார்பாக ஒரு அண்டா.
போன மாட்டிற்கு சிந்துஜா மருத்துவமனை வழங்கும் ரெண்டா வாங்கிருங்க. வர்ற மாடு டி விளையாப்பட்டி செல்லியம்மன் கோவில் மாடுப்பா. ஆவை சப்பானி கருப்பு கருப்பு செல்லியம்மன் கோவில் மாடு.
ஏ பிரைஸ் எல்லாம் கொடுத்தாச்சு, பிரைஸ் எல்லாம் கொடுத்தாச்சு.
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. பரிசு இருக்குங்கண்ணே. மாடு இருக்கிற வீரர்கள் எச்சரிக்கை இருந்துங்க. எம்ஜி புதூர் டைமண்ட் குடிச்சு மாடுப்பா.
போட்டியானா போட முடியாதுங்க.
சேரு குடிச்சு பார். சூப்பர் மாடுங்க. ஆ தூக்கி போட்டு முடிஞ்சிட்டு போச்சு. மாடு வெற்றி பெற்றது.
டாக்டர் முத்து,
நல்லாங்குடி டிரைவர் பிரதீப் சேர்வாத மாடுப்பா. தொட்டுப்பார். மணப்பாடு ஏக்கர் பாண்டு மாடு. சூப்பர் மாடுங்க.
அப்ப டாக்டர் டாக்டர் முத்து கார்த்திகை சார்பாக ஒரு பையன்.
அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மணப்பாறை டிஏ வாட்டர் மாடுப்பா. ஜான் மாடு. அடே பரிசுனே ஒரு அண்டா. லோர்மேன் வழங்கும் ஒரு அண்டா.
T M S load T N C S C loadman T Udaiyapatti சார்பாக ஒரு அண்டா.
தொட்டு பாரு. அருமையான மாடு. Manapparai D A water service மாடு. கலை வக்கீல் J J J water service மாடுப்பா. கலை வக்கீல் சார் அந்த மாடு தொட்டு பார். வர்ற மாட்டிற்கு டிஎன்சி லோடுமேன் வழங்கும் ஒரு அண்டா. தொட்டு பார். டிஎன்சி லோடுமேன் வழங்கும் ஒரு அண்டா. வர்ற மாடு மணவை ஜே ஏ வாட்டர்ஸ் ஜான் மாடுப்பா. கலை வக்கீல் சார் அந்த மாடு தொட்டு பார். அருமையான மாடு தொட்டு பார். அனைத்து மாட்டையும் காலை முதல் மாலை வரை அனைத்து காலைகளும் சிறப்பாக கயிறு வெட்டி கொண்டிருக்கின்ற ஐஜேகே மாநில இளைஞரணி செயலாளர் ஜல்லிக்கட்டினுடைய அண்ணன் அண்ணன் பி ஆர் சுரேஷ் அவர்கள் நன்றி. சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல காலை, நல்ல வீரர், நல்லா பிடிச்சி சூப்பர் மாடுங்க.
டிஎன்சி டிஎன்எஸ்சி லோடுமேன் சார்பாக ஒரு அண்டா. ஒரு அண்டா அண்டா அண்டா.
மாடு வெற்றி பெற்றது.